Ganga கிச்சனில் இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார். பாருங்கள், கீரையெல்லாம் பொடிசாக உருவி எடுத்துன்னு வந்துட்டேன். காம்பு இல்லாமல் உருவிக்கணும். இந்த கீரை நிறைய பேர் பொரியல் கூட்டு பிடிக்காது. முருங்கைக்கீரை நிறைய பேர் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இதுமாரி நீங்கள் சாம்பாரை வச்சு கொடுங்களேன், நல்லா சாப்பிடுவாங்க. இது தோசை, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உளுந்து, கால் ஸ்பூன் சீரகம் இப்போ போட்டுடலாம். கடுகு கொஞ்சம் நல்லா பொரியட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே போட்டால் சட்டுன்னு பொரிஞ்சிடும். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ 2 பல் பூண்டு, வெங்காயம். எப்போயுமே கடுகு நல்லா பொரியட்டுன்னு வெங்காயம் போடுங்க. 2 பச்சை மிளகா, நான் காஞ்ச மிளகாய் இதுக்கு போடலை, பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு நான் இப்போயே போட்டாச்சு. வேணால் நம்ம அடுத்தது பார்த்துட்டு போட்டுக்கலாம், லாஸ்ட்டில் பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்லாம் இல்லை, கொஞ்சம் லேசாக வதங்கினா போதும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேனியிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருக்காங்க, முருங்கைக்கீரை சாம்பார் வச்சு காட்டுங்கன்னு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அவங்க ரொம்ப நாளாக முருங்கைக்கீரை கூட்டு பொரியல் இதெல்லாம் போடுங்க சொல்லின்னு கேட்டுனே இருக்காங்க. இன்றைக்கி சாம்பார் அவங்களுக்காக வச்சுட்டு அடுத்தது அடுத்தது அவங்களுக்காக தான் போட போகிறோம். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இந்த மிளகாத்தூளே போதும். இது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், வேறு எந்த மசாலாவும் நான் போடலை. இந்த மிளகாத்தூளே நமக்கு சரியாக இருக்கும். நம்ம எல்லா மசாலா போட்டு தானே அரைக்கிறோம். இப்போ கீரையும் கொஞ்சம் வதங்கட்டும். கீரை போட்டோன்னே நம்ம சும்மா லேசாக கலரி விட்டால் போதும், ரொம்ப வதங்குவேணாம். ஏன்னா நம்ம புளி தண்ணிலாம் ஊற்றல, அதுலேயே வந்தால் போதும். சும்மா ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கிறேன் நான். இப்போ நல்லா கொச்சி வந்தோன்னா அப்புறம் நம்ம புளி ஊற்றிப்போம். நல்லா ஒரு கோலி சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அது ஊற்றிக்கலாம். ஏன்னா இப்போ இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் வேகணும். இது ரொம்ப டைம் எடுத்து வேகாது, லேசாக வெந்தால் போதும். இப்போ புளி ஊற்றிடலாம். இப்போ இந்த புளி ஊற்றி நல்லா அந்த புளியும் மிளகாத்தூள் கீரை நல்லா சேவாக நல்லா சல சலன்னு கொதித்து வந்தாவே நல்லா வெந்துடும். ஏன்னா முருங்கைக்கீரை அதிகமாக வேக விட மாட்டாங்க, இது ஒரு கொதியிலே வெந்துடும். சல சலன்னு நல்லா கொதிக்குதா? இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச பருப்பு ஊற்றிடலாம். நான் வெறும் துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இதில் தக்காளி வெங்காயம் நான் போடலை, வெறும் பூண்டு மட்டும் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ அதையும் ஊற்றிடலாம். அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம் மெதுவாக. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகினே இருக்குது. நல்லா வாசனை வேறு தூக்குது. வடகம்ல இதுக்கு வடகம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன்.
இப்போ மூடி வச்சுட்டுமா தான் சலசலன்னு கொச்சி வந்துடும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அவ்வளோதான், சாம்பார் ரெடி. இப்போ நல்லா சலசலன்னு கொச்சோன்னா இறக்கிடலாம். இந்த சாம்பார் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். ஏன்னா ஏற்கனவே அந்த கீரை வெந்துட்டுருக்கோம், கரெக்டாக இருக்கும். நல்லா நம்ம தாளித்து விட்டு சலசலன்னு கொதிச்சோடனே இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் வச்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.